அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், சமூக வலைதளத்தில் தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் வருது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பல்வேறு தலைப்புகளில் வீடியோ வருது. இந்த வீடியோவை பூரா நம்ம தொடர்ந்து இப்போ சமூக வலைதளங்களில் பார்த்துக்கிட்டே வர்றோம். இப்போ யூடியூப் இப்போ யூடியூப் என்பது சமூக வலைதளம் வந்து பெருகிவிட்டது. இன்றைக்கி பாருங்கள், அந்த வலைதளங்களில் பூராமே என்ன விவாதம், அரசியல் விவாதம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆகிவிடுவாரா, இவர் வந்தார்னா நாட்டுக்கு என்ன பயன், என்ன செய்ய போகிறார், எப்படி என்ன என்பதை பற்றி தான் விவாதமே நடக்குது. அப்போ இன்றைக்கு தமிழ்நாடு அரசியலை சுற்றி, இவரை சுற்றி இந்த அரசியல் களம் மாறியுள்ளது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு பிரமுகர்களை உட்கார வைத்துக்கொண்டு இவருக்கு எதிராக, தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் திரு விஜய்க்கு அவருக்கு எதிராக விமர்சனங்களை தொடர்ந்து முன்வைத்து கொண்டே இருக்கிறார்கள். அப்போ இவர் வந்தால் அரசியலில் ஜெயிக்க முடியாது, அரசியலில் இவர் எதுக்கு வர்றாரு, இவர் சம்பாரிச்சிட்டு வந்துட்டார், ஆகவே இவரை பற்றி நெகட்டிவான எதிரான இவருக்கு எதிரான பல்வேறு தலைப்புகளை வைத்து அதன் கீழ் ஒரு விவாதம் மாதிரி, ஒரு பேட்டி மாதிரி இவங்களே வந்து தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க. அதில் ஒரு சில பேர் இன்னும் என்ன சொல்கிறாங்க, ஆறு மணிக்கு மேலே இவர் தண்ணி அடிச்சிருவார், ஆறு மணிக்கு மேலே வெளியே வரமாட்டார், இப்படி பல விமர்சனங்களை வைக்கிறாங்க சமூக வலைதளத்தில் இவர் மேலே தொடர்ந்து. ஒரு பக்கம் இவரை புகழ்ந்து மக்கள் பேசுகிறது, தொண்டர்கள் பேசுகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இவருக்கு எதிரான வேலைகளும் இன்றைக்கு சமூக வலைதளங்களில் அதிகமாயிருச்சு. அதை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அதுக்கு தான் இப்போ நம்ம இந்த காணொலி கீழே பார்த்தீங்கன்னா பூரா கொடுக்குறோம். அப்போ இது வந்து என்ன தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாற்று அரசியலை பேசிக்கொண்டு மாற்று அரசியலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் யாராவது வந்தால் அவர்களை எப்படி தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தொடர்ந்து இவர்கள் இதே வேலையாக செய்கிறார்கள். குறிப்பாக இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் வந்த பொழுது அவருக்கு எப்படி ஒரு கட்டம் கட்டி ஒரு திட்டம் தீட்டி இது போன்ற செயல்களை உருவாக்கினார்களோ அதே போன்று இன்று தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் திரு விஜய் அவர்களுக்கும் ஒரு வேலையை செய்கிறார்கள் எதிர்க்கட்சியினர். ஆக இதிலிருந்து மீண்டு இவர்களிடம்லாம் எப்படி நம் கையாண்டு இந்த சமூக வலைதளத்தில் எப்படி இவர்கள் அவதூறு பரப்புகிறார்களோ இதையெல்லாம் வென்று தேர்தல் களத்திலே மக்களை சந்தித்து இவர் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். இப்போ இன்றைக்கி தொடர்ந்து பார்த்திங்கன்னா இவருக்கு அவதூறு பரப்பும் வகையில் இது போன்ற வீடியோக்களை இவர்கள் வந்து பரப்பிக்கொண்டே வருகிறார்கள். இதுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடியவர்கள் மக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்னும் பத்து மாதத்தில் தேர்தல் வந்துவிடும். இதற்கெல்லாம் முடிவு தெரிந்துவிடும். ஆக புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுக்கு எப்படி ஒரு சூழ்ச்சி வலையை பின்னி அவரை பின்னுக்கு தள்ளிவிட்டார்களோ இன்று மக்கள் மனதில் அவர் இடம் பிடித்து விட்டார்.
எவ்வளவு சூழ்ச்சிகள் இருந்தாலும் தந்திரங்கள் இருந்தாலும் என்றுமே நீதி மட்டுமே வெல்லும். ஆகவே சமூக வலைதளங்களில் அண்ணன் திரு விஜய் அவர்களுக்கு எதிராக பல்வேறு விமர்சனங்களை கட்டவிழ்த்து செயற்கையாக போலியாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து மக்கள் தெளிவு பெற வேண்டும். யார் ஆட்சிக்கு வந்தால் நல்லது செய்வார்கள், யார் ஆட்சிக்கு வந்தால் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவார்கள், ஊழல் லஞ்சம் இல்லாத ஒரு ஆட்சியை யார் அமைப்பார்கள் என்று மக்கள் தீர்மானிக்க வேண்டும். நம்முடைய எதிர்காலம் நம்முடைய வாக்கு. ஆகவே சிந்தித்து வருங்காலத்திலே வாக்கு செலுத்த வேண்டும். அண்ணன் திரு விஜய் அவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு சதி வலைகள் பின்னப்பட்டு வருகிறது. இந்த சதி வலைகளை தமிழக வெற்றி கழக தோழர்கள் முறியடித்து தேர்தலிலே வென்று காட்ட வேண்டும். நன்றி, வணக்கம்.